வணக்கம் நண்பர்களே, உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றிரவு நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறீர்கள். கனவுகள் கூட இல்லாத அமைதியான உறக்கம். ஆனால் திடீரென்று சரியாக அதிகாலை மூன்று மணிக்கு உங்கள் கண்கள் தானாக திறக்கின்றனவா? அலாரம் அடிக்கவில்லை, யாரும் உங்களை எழுப்பவில்லை, எந்த சத்தமும் கேட்கவில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு சக்தி உங்களை உலுக்கி எழுப்பியது போல உணர்கிறீர்களா? கடிகாரத்தை பார்க்கிறீர்கள். மணி சரியாக மூன்று மணி அல்லது மூன்று மணி இருபது நிமிடம். மீண்டும் தூங்க முயற்சித்தாலும் உங்களால் முடியாது. மனதில் இனம் புரியாத ஒரு பயம், பதற்றம் அல்லது ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கிறதா? இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அதுதான் நீங்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு. இது வெறும் தூக்கமின்மை வியாதி அல்ல. இது தற்செயலாக நடக்கும் நிகழ்வும் அல்ல. இது பிரபஞ்சம் உங்களுடன் பேசத் துடிக்கும் நேரம். இன்னும் சொல்ல போனால், உங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை அல்லது மாற்றத்தை உணர்த்தும் ஒரு அபாய எச்சரிக்கை மணி தான் இந்த அதிகாலை மூன்று மணி விழிப்பு. ஆன்மீகவாதிகள் இதை பிசாசுகளின் நேரம் என்று கூறுகிறார்கள். யோகிகள் இதை Brahma Muhurtham த்தின் ஆரம்பம் என்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏன் விழிப்பு வருகிறது? இந்த தொடர் காணொளியில் அதிகாலை மூன்று மணி மர்மத்தை பற்றியும் அது உணர்த்தும் ஆறு விதமான எச்சரிக்கைகளை பற்றியும் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த தகவல்கள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடும். வாருங்கள், மர்மங்களின் உலகத்திற்குள் செல்வோம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, ஏன் சரியாக மூன்று மணி? அறிவியலும் அமானுஷ்யமும். உலகில் கோடிக்கணக்கான மக்கள் இரவு நேரத்தில் தூங்குகிறார்கள். ஆனால் அவர்களில் சிலருக்கு மட்டுமே சரியாக அதிகாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணிக்குள் விழிப்பு வருகிறது. ஏன் இரண்டு மணிக்கோ அல்லது ஐந்து மணிக்கோ விழிப்பு வருவதில்லை? ஏன் குறிப்பாக மூன்று மணி? இதற்கு பின்னால் இருக்கும் காரணங்கள் நம்மை வியக்க வைக்கின்றன. இரு உலகங்களின் திரை விலகும் நேரம். நம் முன்னோர்களும் சித்தர்களும் இரவு நேரத்தை பல ஜாமங்களாக பிரித்துள்ளனர். இதில் அதிகாலை மூன்று மணி என்பது மிகவும் விஸ்திரமானது. இந்த நேரத்தில்தான் மனிதர்கள் வாழும் இந்த உலகிற்கும் கண்ணுக்கு தெரியாத ஆவிகள் மற்றும் சக்திகள் வாழும் அந்த உலகிற்கும் இடையிலான திரை மிக மெல்லியதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதாவது ஒரு சுவரில் ஏற்படும் விரிசல் போல இந்த நேரத்தில் இரண்டு உலகங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உங்கள் மனம் விழித்திருக்கும் நிலையை விட பல மடங்கு விழிப்புணர்வுடன் இருக்கும். அந்த நேரத்தில் வேறு ஒரு பரிமாணத்தில் இருந்து வரும் ஒரு செய்தியோ அல்லது ஒரு ஆன்மாவின் அழைப்போ உங்களை எளிதாக வந்தடையும். அந்த அழைப்பு தான் உங்களை திடுக்கிட்டு விழிக்கச் செய்கிறது. எனவே மூன்று மணிக்கு விழிப்பு வந்தால் யாரோ அல்லது ஏதோ ஒன்று உங்களை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உடலின் எச்சரிக்கை மணி. ஆன்மீகத்தை தாண்டி நம் உடல் அமைப்பை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பண்டைய மருத்துவ முறைகளின்படி நமது உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் தன்னைத்தானே சரி செய்து கொள்ள ரிப்பேர் குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இரவு ஒரு மணி முதல் மூன்று மணி வரை கல்லீரலின் நேரம். இந்த நேரத்தில் நாம் ஆழ்ந்து தூங்கினால்தான் கல்லீரல் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். ஆனால் சரியாக மூன்று மணிக்கு உங்களுக்கு விழிப்பு வருகிறது என்றால் உங்கள் கல்லீரல் அல்லது அதற்கு தொடர்புடைய உணர்வுகளில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். கல்லீரல் என்பது கோபம் மற்றும் அடக்க முடியாத உணர்ச்சிகளோடு தொடர்புடையது. உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் மனதில் தீர்க்கப்படாத கோபம், வெறுப்பு அல்லது பழிவாங்கும் எண்ணம் இருக்கிறதா? யாரோ ஒருவர் உங்களை ஏமாற்றியது அல்லது நீங்கள் பட்ட அவமானம் உங்கள் ஆழ்மனதில் புதைந்து கிடக்கிறதா? அப்படியானால் உங்கள் உடல் உங்களுக்கு விடுக்கும் அபாய எச்சரிக்கைதான் இந்த மூன்று மணி விழிப்பு. நீ உனக்குள் தேக்கி வைத்திருக்கும் குப்பைகளை வெளியேற்று, இல்லை என்றால் அது நோயாக மாறும் என்று உங்கள் உடல் அலறுகிறது. பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விசை. அறிவியல் ரீதியாக பார்த்தால் அதிகாலை மூன்று மணி அளவில் பூமியின் வளிமண்டலத்தில் காஸ்மிக் கதிர்களின் தாக்கம் மாறுபடுகிறது. பகல் நேரத்து இரைச்சல்கள் அடங்கி பிரபஞ்சத்தின் மௌன மொழி ஒலிக்கும் நேரம் இது. இந்த நேரத்தில் விழிப்பவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சில ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. எல்லோராலும் இந்த நேரத்தில் விழிக்க முடியாது. பிரபஞ்சம் யாருக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறதோ அவர்களை மட்டுமே தட்டி எழுப்பும். உங்களுக்கு தொடர்ந்து இந்த நேரத்தில் விழிப்பு வந்தால் பிரபஞ்சம் உங்களை ஒரு பெரிய மாற்றத்திற்கு தயார் செய்கிறது என்று அர்த்தம். ஆனால் அந்த மாற்றத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் அதுவே உங்களுக்கு ஆபத்தாக முடியலாம். எந்த ஒரு செய்தியும் வராமல் சும்மா தூக்கம் கலைகிறது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. ஒருவேளை உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கலாம். நீங்கள் தூங்கும் அறையில் கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளின் நடமாட்டம் இருக்கலாம். அவை உங்கள் ஆற்றலை உறிஞ்சும் போது உங்கள் உடல் தற்காப்புக்காக உங்களை எழுப்பி விடுகிறது. இதுவும் ஒரு விதமான அபாய எச்சரிக்கைதான். அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரையிலான காலத்தை ஆன்மீகத்தில் பித்ருக்களின் நேரம் என்றும் அழைக்கிறார்கள். பித்ருக்கள் என்பவர்கள் இறந்து போன நம் முன்னோர்கள் ஆவர். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாலும் அவர்கள் நம்முடனான தொடர்பை முழுமையாக துண்டித்துக் கொள்வதில்லை. குறிப்பாக இந்த Brahma Muhurtham நேரத்தில் பூமிக்கும் அவர்களுக்குமான இடைவெளி குறையும் போது அவர்கள் தங்கள் சந்ததியினரை பார்க்க வருகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. உங்களை எழுப்புவது உங்கள் தாத்தாவா அல்லது பாட்டியா? உங்களுக்கு தொடர்ந்து மூன்று மணிக்கு விழிப்பு வருகிறது என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள். சமீபத்தில் உங்கள் குடும்பத்தில் யாரேனும் இறந்து போயிருக்கிறார்களா? அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி, தர்ப்பணம் போன்ற கடமைகளை நீங்கள் செய்ய தவறிவிட்டீர்களா? நம் முன்னோர்கள் நமக்கு தீமை செய்ய வரமாட்டார்கள். அவர்கள் நமக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே எச்சரிக்கவே வருவார்கள். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது திடீரென விழிப்பு வந்து அந்த அறையில் உங்களுக்கு பழக்கமான ஒரு வாசனை வீசுகிறதா? உதாரணத்திற்கு விபூதி வாசனை, மல்லிகைப்பூ வாசனை அல்லது உங்கள் தாத்தா பயன்படுத்திய புகையிலை வாசனை போன்றவை திடீரென வந்தால் அது அவர்கள் அங்கே இருப்பதற்கான அறிகுறியாகும். சில நேரங்களில் யாரோ உங்கள் தலையை தடவுவது போலவோ அல்லது காலில் தட்டுவது போலவோ உணரலாம். இது பயமுறுத்துவதற்காக அல்ல.
விழித்துக்கொள், உனக்கு ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்று அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அல்லது குடும்பத்தில் நடக்கப் போகும் ஏதோ ஒரு சச்சரவை தடுக்க அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் விழித்தவுடன் மனதில் எந்தவிதமான கெட்ட எண்ணமும் இல்லாமல் ஒருவித அமைதியும் பாதுகாப்பான உணர்வும் தோன்றினால் அது நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் அல்லது முன்னோர்களின் வருகையே ஆகும். தீர்க்கப்படாத கர்ம வினைகள். இன்னொரு முக்கியமான கோணம் கர்ம வினை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு கர்மாவை சுமந்துதான் வருகிறோம். பகல் நேரத்தில் நாம் லாகிக வாழ்க்கையில் உலக வாழ்க்கை மூழ்கி இருப்பதால் ஆன்மீக குரல் நமக்கு கேட்பதில்லை. ஆனால் அதிகாலை மூன்று மணி என்பது இயற்கையே அமைதியாக இருக்கும் நேரம். இந்த நேரத்தில் உங்கள் ஆன்மா விழித்துக் கொள்கிறது. நீங்கள் முற்பிறவியிலோ அல்லது இந்த பிறவியின் முற்பகுதியிலோ செய்த தவறுகள், பாவங்கள் அல்லது கர்ம வினைகள் இந்த நேரத்தில் உங்களை வாட்டி வதைக்கலாம். காரணமே இல்லாமல் அழுகை வருகிறதா? அல்லது இனம் புரியாத குற்ற உணர்ச்சி நெஞ்சை அடைகிறதா? இது உங்கள் ஆன்மா கர்மவினை கடனை நினைவூட்டும் நேரம். குறிப்பாக உறவுமுறை சிக்கல்கள், சொத்து தகராறுகள் அல்லது தீர்க்க முடியாத நோய்கள் உங்களுக்கு இருந்தால் அதற்கான விடை இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிரபஞ்சம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கான வழியை இந்த நேரத்தில் உங்கள் உள்ளுணர்வின் மூலம் சொல்லும். ஆனால் நாம் விழித்தவுடன் மீண்டும் தூங்க முயற்சிப்பதே தவிர அந்த செய்தியை கவனிப்பதில்லை. எச்சரிக்கை மணி. ஒருவேளை உங்கள் வீட்டில் முன்னோர்களின் படங்கள் வைக்கப்பட்டிருக்கும் திசை தவறாக இருந்தாலோ அல்லது குலதெய்வ வழிபாடு தடைப்பட்டிருந்தாலோ இந்த மூன்று மணி விழிப்பு ஒரு கண்டிப்பான நினைவூட்டலாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து புறக்கணித்தால் குடும்பத்தில் அமைதியின்மை ஏற்படலாம். பகுதி மூன்று, ஆழ்மனதின் கதறலும் உளவியல் காரணங்களும். நாம் அனைவரும் இரண்டு முகங்களுடன் வாழ்கிறோம். ஒன்று ஊரார் பார்க்கும் முகம், மற்றொன்று நமக்கு மட்டுமே தெரிந்த நமக்குள் இருக்கும் முகம். பகல் முழுவதும் நாம் பல கவலைகளை, பயங்களை, ஏக்கங்களை நமக்குள் அடக்கி வைத்துக் கொண்டு நான் நன்றாக இருக்கிறேன் என்று வெளியே நடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இரவு படுக்கைக்கு சென்றதும் நம் விழிப்புணர்வு மனம் உறங்கிவிடுகிறது. அப்போது விழித்துக் கொள்வது நம் ஆழ்மனம். மனதின் குப்பை தொட்டி நிரம்பிவிட்டது. உங்கள் ஆழ்மனம் என்பது ஒரு மிகப்பெரிய நினைவகக் கிடங்கு. நீங்கள் சிறுவயது முதல் இன்று வரை அனுபவித்த அத்தனை வலிகளும் ஏமாற்றங்களும் அங்கேதான் சேமிக்கப்பட்டுள்ளன. நீங்கள் அவற்றை மறந்துவிட்டதாக நினைக்கலாம். ஆனால் ஆழ்மனம் எதையும் மறப்பதில்லை. சரியாக அதிகாலை மூன்று மணிக்கு விழிப்பு வருவது உளவியல் ரீதியாக மன அழுத்தத்தின் உச்சக்கட்டம் என்று கருதப்படுகிறது. பகலில் நீங்கள் எதையெல்லாம் எதிர்கொள்ள பயந்து ஓடி ஒளிந்தீர்களோ அவை அனைத்தும் இந்த நேரத்தில் புவாரூபம் எடுத்து உங்கள் கண்முன் நிற்கும். உதாரணத்திற்கு, உங்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்கலாம் அல்லது கடன் தொல்லை இருக்கலாம். பகலில் அதை பற்றி யோசிக்காமல் டிவியோ போனோ பார்த்து மழுப்பி விடுவீர்கள். ஆனால் அதிகாலை மூன்று மணிக்கு உலகம் அமைதியாகும் போது உங்கள் மனம் அந்த பிரச்சனையை உங்கள் முகத்திற்கு நேராக காட்டும்.
இதை உடனே கவனி, இதற்கு தீர்வு காண் என்று உங்கள் ஆழ்மனம் அலறுகிறது. அந்த அலறல்தான் உங்களை தூக்கத்திலிருந்து தூக்கி எறிகிறது. வாழ்க்கை பாதை மாறியதற்கான அறிகுறி. சில நேரங்களில் இது எதிர்மறையான விஷயம் மட்டுமல்ல. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்ல வேண்டிய பாதையை விட்டு விலகிச் சென்று கொண்டிருந்தால் உங்கள் ஆன்மா உங்களை எச்சரிக்கும். நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீர்கள், ஆனால் உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை அதுவல்ல. அல்லது ஒரு உறவில் இருக்கிறீர்கள், ஆனால் அதில் உங்களுக்கு நிம்மதி இல்லை. உங்கள் ஆன்மா வேறு எதையோ தேடுகிறது. ஆனால் சமூகம் பயந்து நீங்கள் வேண்டாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களை மூன்று மணிக்கு எழுப்பி, நீ வாழ்ந்து கொண்டிருப்பது உனக்கான வாழ்க்கை இல்லை, விழித்துக்கொள், உனக்கான தேடலை தொடங்கு என்று சொல்லும். பல வெற்றியாளர்கள், ஞானிகள் மற்றும் சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பு முனையை இந்த அதிகாலை நேரத்தில் தான் கண்டடைந்துள்ளனர். இந்த நேரத்தில் தோன்றும் எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவை சாதாரண எண்ணங்கள் அல்ல. அவை உங்கள் ஆன்மாவின் தாகம். பயமா? பதற்றமா? விழித்தவுடன் உங்களுக்கு மூச்சு திணறல், அதிகப்படியான வியர்வை அல்லது நெஞ்சு படபடப்பு இருந்தால் அதை ஆன்மீகம் என்று மட்டும் பார்க்காமல் மருத்துவ ரீதியாகவும் கவனிக்க வேண்டும். இது பதற்ற நோயின் அறிகுறியாகவும் இருக்கலாம். கார்டிசோல் எனப்படும் மன அழுத்த ஹார்மோன் இந்த நேரத்தில் உடலில் அதிகரிப்பதாலும் இப்படி நிகழலாம். ஆனால் மருத்துவ காரணங்கள் ஏதுமில்லை என்றால் இது முழுக்க முழுக்க உங்கள் உள்மனதின் அழைப்பு. தனிமை உணர்வு இந்த நேரத்தில் அதிகமாக தெரியும். அந்த தனிமையில்தான் நீங்கள் உங்களை சந்திக்கிறீர்கள். அந்த சந்திப்பு கசப்பானதாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ தவறு நடக்கிறது என்று அர்த்தம். எனவே மூன்று மணிக்கு விழிப்பு வந்தால் மீண்டும் போர்வையை போர்த்தி தூங்காமல், என் மனம் ஏன் அமைதியற்றிருக்கிறது, நான் எதை தவிர்க்க பார்க்கிறேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பகுதி நான்கு, தேவதைகளின் ரகசிய குறியீடு. நீங்கள் திடுக்கிட்டு எழும்புவது சரியாக அதிகாலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடங்களுக்கு. கடிகாரத்தை பார்க்கும் பொழுது மூன்று எண்களும் ஒன்றாக வரிசையாக தெரிந்தால் மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள். அது சாதாரண நிகழ்வு அல்ல. எண்கணித சாஸ்திரத்தின்படியும் ஆன்மீகத்தின்படியும் எண் மூன்று என்பது மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணாகும். முக்காலமும் மும்மூர்த்திகளும் எண் மூன்று என்பது முழுமையின் அடையாளம். சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்கள் மற்றும் உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் இது குறிக்கிறது. நீங்கள் சரியாக மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடங்களுக்கு விழித்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பச்சை விளக்கு காட்டுகிறது என்று அர்த்தம். அதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுத்துள்ள ஒரு முடிவு சரியானது என்றும் அந்த முடிவை நோக்கி செல்லுங்கள் என்றும் தெய்வ சக்திகள் உங்களுக்கு ஆசி வழங்குகின்றன. உங்களை சுற்றி கண்ணுக்கு தெரியாத சித்தர்களும் குருமார்களும் தேவதைகளும் துணையாக இருக்கிறார்கள் என்பதன் குறியீடுதான் இந்த மூன்று புள்ளி மூன்று மூன்று. ஆன்மீக விழிப்புணர்வு. நம்மில் பலர் சாப்பிடுவதும் தூங்குவதும் வேலை செய்வதும் மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிலருக்கு மட்டுமே நான் யார், என் பிறப்பின் நோக்கம் என்ன என்ற தேடல் வரும்.
அந்த தேடல் தொடங்கும் நேரம்தான் இந்த அதிகாலை மூன்று மணி. இதை ஞான விழிப்பு என்று சொல்லலாம். உங்கள் ஆன்மா பக்குவப்பட்டு விட்டது, அடுத்த நிலைக்கு செல்ல தயாராகிவிட்டது என்பதை இது குறிக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும் சிந்தனைகள் மிகவும் தெளிவானதாக இருக்கும். பகல் நேரத்தில் குழப்பமாக இருந்த பல கேள்விகளுக்கு இந்த நேரத்தில் விடை கிடைக்கும். எனவே இந்த நேரத்தில் விழிப்பதை பார்த்து பயப்பட வேண்டாம். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. மற்றவர்கள் குரட்டை விட்டு தூங்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு மட்டும் சில ரகசியங்களை போதிக்க விரும்புகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் செய்தாலோ அல்லது இறைவனை வழிபட்டாலோ அதன் பலன் பன்மடங்கு அதிகமாக இருக்கும். வேண்டுதல் பலிக்கும் நேரம். உங்களுக்கு நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசை ஏதேனும் உள்ளதா? இந்த மூன்று மணி நேரத்தில் மனதார அந்த ஆசையை நினைத்து வேண்டிக் கொண்டால் அது பிரபஞ்சத்தின் காதுகளில் நேரடியாக விழும் என்று நம்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் பூமிக்கும் வானத்திற்குமான தொடர்பு மிகவும் வலுவாக இருக்கும். நண்பர்களே, பிரபஞ்சம் உங்களை எழுப்பிவிட்டது. சரி, இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதைவிட முக்கியமாக எதை செய்யவே கூடாது? பலரும் இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய தவறை செய்கிறார்கள். கைபேசியை பார்ப்பது. கண் விழித்தவுடன் பெரும்பாலானோர் செய்யும் முதல் தவறு அருகில் இருக்கும் கைபேசியை எடுத்து மணி பார்ப்பது அல்லது செய்திகளை படிப்பது. இது மிகப்பெரிய ஆபத்து. அதிகாலை நேரத்தில் உங்கள் மூளை தீட்டா என்ற அதிர்வலையில் இருக்கும். இது தியான நிலைக்கு ஒப்பான நிலை. அந்த நேரத்தில் கைபேசி திரையிலிருந்து வரும் செயற்கையான நீல வெளிச்சம் உங்கள் கண்களில் பட்டால் உங்கள் மூளையில் சுரக்கும் ஞான சுரப்பியின் செயல்பாடு நின்றுவிடும். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வந்த செய்தி துண்டிக்கப்படும். அது மட்டுமின்றி தேவையற்ற பதற்றமும் மன உளைச்சலும் உண்டாகும். எனவே விழித்தவுடன் எக்காரணம் கொண்டும் திரையை பார்க்காதீர்கள். கண்ணாடியை பார்ப்பது. இது ஒரு பழைய நம்பிக்கை மட்டுமல்ல, ஆன்மீக உண்மையும் கூட. அதிகாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை கண்ணாடியை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இந்த நேரத்தில் கண்ணாடிகள் மறு உலகத்திற்கான வாசலாக செயல்படக்கூடும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் முகம் சோர்வாகவோ அல்லது பயத்துடனோ இருப்பதை நீங்களே கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த எதிர்மறை ஆற்றல் உங்களுக்குள்ளேயே திரும்பச் செல்லும். ஒருவேளை அறையில் வேறு ஏதேனும் சக்திகள் இருந்தால் அவை கண்ணாடியின் மூலம் உங்களுக்கு தெரிய வரலாம். அது உங்களை மேலும் பயமுறுத்தும். பயப்படுவது. விழித்தவுடன் ஐயோ பேய் இருக்குமோ, ஏதோ கெட்டது நடக்கப் போகுதோ என்று பயப்படுவதை தவிர்க்க வேண்டும். பயம் என்பது ஒரு விதமான அழைப்பிதழ். நீங்கள் எதை பார்த்து பயப்படுகிறீர்களோ அதையே நீங்கள் ஈர்ப்பீர்கள். தீய சக்திகளுக்கு பயம் என்பது உணவு போன்றது. நீங்கள் பயப்பட பயப்பட உங்களை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல் பலமடையும். எனவே விழித்து விட்டால் அமைதியாக இருங்கள். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், என் குலதெய்வம் என்னை காக்கிறது என்று மனதிற்குள் சொல்லுங்கள். எதிர்மறையாக யோசிப்பது. இந்த Brahma Muhurtham நேரத்தில் நீங்கள் என்ன நினைத்தாலும் அது நடக்கும் என்று பார்த்தோம். அப்படி இருக்க இந்த நேரத்தில் படுத்துக்கொண்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது? எனக்கு கடனாளி தொல்லை தீரவே தீராது என்று புலம்பினீர்கள் என்றால் அது அப்படியே பலித்துவிடும் ஆபத்து உள்ளது. எனவே கஷ்டமாக இருந்தாலும் நல்லதை மட்டுமே நினைக்க பழகுங்கள். கட்டாயப்படுத்தி தூங்க முயற்சிப்பது. விழிப்பு வந்தவுடன் அவசர அவசரமாக கண்களை மூடி மீண்டும் தூங்க முயற்சிக்காதீர்கள். உடல் எழுந்துவிட்டது என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எழுந்து அமருங்கள், கொஞ்சம் தண்ணீர் குடியுங்கள், ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி தியானம் செய்யுங்கள் அல்லது மூச்சு பயிற்சி செய்யுங்கள். அதன் பிறகு தானாக தூக்கம் வரும். அதை விட்டுவிட்டு புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தால் உடல் உஷ்ணமாகி மன அழுத்தம் அதிகரிக்கும். நண்பர்களே, இன்றைய பதிவில் அதிகாலை மூன்று மணி விழிப்பு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அது பிரபஞ்சம் நமக்கு தரும் ஒரு அழைப்பு அல்லது எச்சரிக்கை என்பதை புரிந்து கொண்டோம். இது அறிவியலோடு கலந்த ஆன்மீக உண்மை. இதை இப்படியே விட்டுவிடாதீர்கள். இன்றிரவு நீங்கள் தூங்கச் செல்லும் முன் உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். ஒருவேளை இன்றும் உங்களுக்கு மூன்று மணிக்கு விழிப்பு வந்தால் பயப்பட வேண்டாம். அமைதியாக அமர்ந்து பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை கூர்ந்து கவனியுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.